இன்னும் அந்த பாண்டியனுடைய வழிபாடு கருப்புசாமி அங்கதான் உள்ளதே இருக்குது. நெடுஞ்செழியனுடைய வழிபாடு அங்கதான் இருக்கு. அந்த கோவலன் பொட்டல், அந்த காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு முடிவு ராசமாணிக்கனார் சொல்றாரு, இது 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே இந்த கோவலன் பொட்டல், இந்த சுடுகாடு என்பது பள்ளர்களுக்கு பாத்தியப்பட்டிருக்கு. இது ஏன்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய ஆய்வு முடிகள் அவங்களோட காலகட்டத்தில் இந்த சுடுகாடு வந்து வந்து தொடங்கி இருக்குன்னா, அப்போ மதுரையோட தொன்மையும் அந்த சுடுகாடோட தொன்மையும் எவ்வளவு பழமையானதுன்னு பார்த்துட்டீங்களா? அப்படியே ஆறுபடை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம், நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆறுபடை வீடு எங்க இருக்குன்னா எல்லா பக்கமும் இருக்கு.
பரவி இருக்கு தமிழகம் பூரா.
குமரிக்கண்டத்தில் பாண்டியர்களோட, அதாவது தமிழை வந்து நல்லா ஆய்வு பண்ணோம்னா முதல் தமிழ்ச் சங்கத்தின் தலைவனாக யார் சொன்னா முருகனும் சிவனும் சொல்லப்படுகிறது. மணிநெற்றி உமிழ் சங்கன் சுடர்கடவுள் தந்த தமிழ் அவனே அவன் தந்த மொழி அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் வந்து என்ன சொல்றேன்னா, தமிழ் உண்மை பழமைக்கும் பெண்மை புதுமைக்கும் என்றுமுள்ள தொன்மொழியா இறைவனுக்கே தாய்மொழிங்கிறான். இறைவனுக்கு தாய்மொழிடாங்கிறான். அப்ப அதவே வந்து என்ன சொல்லுது பக்தி இலக்கியம்னா, கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் வந்து புலர்வன். நம்ம கொன்றை மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சடை போன்றவன் முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுங்கிறான். அப்ப அந்த முருகனுக்கு பெண் கொடுத்திருக்கான அந்த சமூகம். அதே வந்து திருமுருகாற்றுப்படையில செருவில் உருவ பொறுவரல் மல்ல அறம்பெறல் மரபின் முருகனுடைய மரபு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மரபு வந்து மல்லர் மரபுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முருகனும் மச்சானாகவும் அந்த இறைவனுக்கே வந்து இவன் திருமணம் முடித்து வைக்கிறது. பார்வதி கழுத்தில் இருக்க தாலி பள்ளர் தாலி. என் மனைவியோட கழுத்தில் இருக்க தாலி எப்படியோ அது
இல்லை, இந்த வரலாற்று கூற்று கோட்பாடுகள்லாம் இப்போ கடந்த ஒரு 20 வருஷமா தானே பேசப்படுது எல்லாமே.
எது?
தேவேந்திர உலகக்கான அந்த வரலாற்று ஆய்வுகள் எல்லாம் இப்போதான் ஒரு 20-30 வருஷமா தானே பேசப்படுது.
ஆமா.
இதுக்கு முந்தைய அரசியலில் வந்து பேசப்படவில்லையே.
அப்ப தொல்காப்பியம் ஒரு 30 வருஷம் இருக்குமா?
தொல்காப்பியம் எல்லா காப்பியங்களுமே சொல்ல வர்றது என்னன்னா, உங்க வரலாற்று ஆய்வுகளை கூறுது.
ஆ ஆ
ஆனால் நீங்க வந்து வெளிப்படையா வந்து அரசியலாக பேசும்போது இந்த வரலாற்று ஆய்வுகளை நீங்க கடந்த 20-30 ஆண்டுகளாக தான் வெளிக்கொண்டு வந்து பேசுறீங்க.
ம்
அதுக்கு முன்னர் இந்த சமுதாயம் இப்படி இருந்தது கிடையாது. இதுதான் மற்ற சமுதாயத்தோட கோட்பாடு.
ம் ம்
அவங்க சொல்ல வர கொள்கை இதுதான். இவங்க வந்து இவங்களுக்கு வந்து வரலாறு கிடையாது. இப்போ வந்து வரலாறை புனைத்து திரித்து இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
ஆறுபடை வீடு இருக்குல்ல, ஆறுபடை வீடு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா அறம் மடம்னு ஒன்று இருக்கும்.
ஆமா. ம் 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 ம்
அறம் மடம். உழவு என்பது அறம், நெல் என்பது அறம், உழவர்களுடைய வாழ்க்கை என்பது அறம், சொல் என்பது அறம், வாழ்வியல் என்பது அறம்.
ம் ம் ம்
இப்படி அறம் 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 என்று அறமடம் வைத்து பாதசாரிகளுக்கு வந்து கஞ்சியும் ஊறுகாயும் வைத்து அவர்கள் அன்னம் சாத்தி இறைவனுக்கு சோறு படைத்து நெற்கதிரை கொண்டு அரைத்து அவர்களுக்கு பொங்கலிட்டு படையலிட்டு நீருக்கும் நிலத்திற்கும் நெருப்பிற்கும் அண்டத்திற்கும் பூமிக்கும் வந்து விழா எடுத்த இந்த கூட்டம் பார்த்துக்கிட்டா, இந்த விழா எடுத்த இந்த கூட்டம் வந்து அந்த மடங்கள் இன்னைக்கு பாலடைஞ்சு கிடக்குது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
மடம் வந்து பாலடைஞ்சு கிடக்கு. அந்த மடம் பாலடைஞ்சு கிடக்கு. சிவந்தி வள நாட்டார், கொற்கை வள நாட்டார், வீர நாட்டார், அளத்து நாட்டார், எத்தனை நாட்டார்களுடைய மடம் இருக்கு. அத்தனை நாட்டார்களுடைய மடமும் அறுபடை முருகனுடைய கோயிலில் உள்ள வந்து இருக்க மீன் சின்னமும் இந்த பாலடைந்து கிடக்கிற இந்த அறமடத்தினுடைய மீன் சின்னமும் அதே காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரே கல்களால் ஆனது என்பது வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலிருந்து அறுபடை வீடுகளிலிருந்து சிவன் கோயில் வரைக்கும் அத்தனையும் இந்த சமூகத்தினுடைய கோயிலுடைய அறமடத்தினுடைய கோயிலும் அந்த கல்லும் இந்த கல்களும் இந்த மீன் சின்னமும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ வாழ்ந்து கெட்ட சமுதாயத்தினுடைய கடைசியான ஒரு வரலாற்றின் விளிம்பு நிலையிலிருந்து என்னுடைய வரலாற்றை எடுத்த வாழ்ந்து கெட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் நான். புரிஞ்சுட்டீங்களா? வாழ்ந்து கெட்டவன் நான். என்னை யாரு மேல வந்து நீங்க சொல்ற போர்த்துகீசியன் விஜயநகர பேரரசு அவர் இவர் எங்களை படையெடுத்து வந்தான்னு சொல்றீங்கல்ல, அவனா படையெடுத்து வந்து வீழ்த்தினானா? தன்னின பகையால் நான் வீழ்த்தப்பட்டேன். தாய்மொழி பேசுகிற தமிழர்களால் நான் வீழ்த்தப்பட்டேன். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து பாண்டியர்களுடைய வீழ்ச்சி தானே தமிழர் வீழ்ச்சி. இப்ப நம்ம அடுக்கணும் நூறாண்டு காலமா அந்த முடியாட்சியில இல்ல.
அதான் வரலாறு தான் சொல்லுது, வரலாறு தான் சொல்லுது. இப்போ
அப்ப பூர்வகுடி பாண்டியர்கள் இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்ட பிறகு நில உடைமை சமூகமாக மறவர்கள் எப்படி மாறினா? நில உடைமை சமூகமாக இன்னைக்கு பிள்ளைமார் என்று சொல்லப்படுகிற இந்த வேளாளர் சமூகங்கள் எப்படி நில உடைமை சமூகமாக, எப்படி முதலியார் நில உடைமை சமூகமாக மாறின? இல்லை, தமிழரே வீழ்ந்துட்டேன், ஆள்றவன் தெலுங்குன்னு கன்னடன்னு ஆள்றேன், உனக்கு எப்படி நீ நில உடைமை சமூகமாக மாறின? பதில் இருக்கா?
அப்போ அவங்களும் சொல்றது என்னன்னா, வரலாற்றின் ஆய்வுப்படி இவ்வளோ ஆய்வுகளையும்
எங்க எந்த ஊர்ல மடம் இருக்கு சொல்ல சொல்லுங்க. அறுபடை வீடுகள்ல நான் தான் பாண்டியன் சொல்றேன். ஒத்த மடத்தை காட்டுங்க, அப்படியே இதெல்லாம் தூக்கி வீசிட்டு போயிரும்.
இப்போ பள்ளர்களே பாண்டியர்கள் அப்படிங்கிற கோட்பாடை கூட இப்போ நீங்கள் இந்த நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முன்வைத்ததுக்கு அப்புறம் தான் செந்தில் மல்லர், நீங்கள் உங்களை போன்ற எல்லா அரசியல் ஆளுமைகளும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் ஆளுமைகள்லாம் நீங்கள் வந்து இப்போ தான் அந்த பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சு செயல்படுறீங்க.
ஒரு மடத்தை காட்டுங்க அப்ப நீங்க. ம்
இந்த பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிற சொல்கிறத வந்து யாரும் எதுக்கலை. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பாண்டியர்களுக்கான ஆய்வுகள் இவங்ககிட்ட என்ன இருக்குது, நாங்கள் தான் பாண்டியர்கள், எங்கள் பேரை தாங்கி தான் இவங்க வர்றாங்க.
ம் அதத்தே நான் சொல்றேன். நீ முதல்ல வந்து தொல்காப்பியத்துல நீ யாரு, உன் குடி என்ன, உன் வரலாறு என்ன, உன்னுடைய வாழ்வியல் என்ன, அதை நீ முதல்ல பேசு தொல்காப்பியத்துல. புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் தான். பள்ளர்கள்ட்ட நிலம் இருந்ததாக இந்த நிலம் பல்லு வரி என்று சொல்லப்பட்டிருக்கு. pallar டாக்ஸ் இலக்கியங்களை பள்ளர்கள்ட்ட நிலம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. எப்ப நூறாண்டு காலமா உள்ள இங்க தெலுங்கர்கள் இந்த மண்ணை ஆளும் பொழுது இந்த நிலங்கள் வந்து 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டு 18 பாளையங்களாக வந்து கொடுக்கப்பட்ட இந்த மறவர்களுக்கு நீ பாண்டியர்கள் வீழ்ந்த பிறகு நீ எப்படி நில உடைமை சமூகமா மாறின? இந்த அதிகாரம் முழுக்க இன்னைக்கு இருக்க நான் அத்தனை பேர் சொன்னேன். அப்ப சுப்ராயில பனகல் ராசா, சுப்ராயன், முனுசாமி நாயுடு இப்படி வரிசையா அடுக்கினேன்.
வரலாறு ஒரு பக்கம் இருக்கட்டும், சமகால அரசியலில் வந்து
எங்க பாண்டியர் பொருள் என்ன ஒத்த வழியில நீ சொல்லுவா. அப்ப முடி அளவுக்கு ஒரு 10 பக்கத்துக்கு எழுதி நாங்க தான் பாண்டியர்னு சீமான்ட்ட போய் கொடுக்க சொல்லுவோம். அப்போ இந்தப்பா நாங்க தான் பாண்டியர், நான் தொல்காப்பியத்துல இருந்தேன், என்னுடைய பேர் இது, நீ சொல்ல சொல்லு பார்ப்போம்.
10 பக்கத்துக்கு சொல்லுப்பா.
இல்லை, அதற்கான வரலாற்று ஆய்வுகள் உங்கள்கிட்ட இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல.
ஏங்க ஒரு பக்கத்துக்கு எழுதுங்க. பாண்டியருங்கிறத ஒரு பக்கத்துக்கு எழுதி சீமான்ட்ட காட்ட சொல்லுங்க. இல்ல என்ன கூப்பிட சொல்லுங்க. இந்த இருக்க அந்த மீடியாக்கள்ல இருக்குல்ல, இங்க வாப்பா, என்ன ஒரு நாள் கத்திக்கிட்டே இருக்கேன் பொழுதன்னைக்கும் எல்லாம் பாண்டியர். முதல்ல வந்து பள்ளர் தான் பாண்டியர் இருக்கும்போது சிரிச்சான் ஒரு காலத்துல.
ம் ம் இப்போ அது பெரிய விவாத பொருளாயிட்டுல அது.
பள்ளர் தான் பாண்டியர் இல்லையா? விவாத பொருள் இடிச்சிட்டு கிடைக்கேன், விவாதம் கிடையாதுங்க, பேசும் பொருளா இருக்கு.
அதான் அதான் பேசும் பொருளாக இருக்க தமிழகத்தை இப்போ.
என்ன பதில் கொடுக்க முடிஞ்சுச்சு? என்னோட கேள்வி என்ன? என்னப்பா பதில் கொடுக்க முடிஞ்சு உனக்கு? அது பேச முடியுமா நீங்க? நீ சொல்றல முதல்ல பல்லர்னு சொல்லும் போது <laughs> இவன் என்ன ஒரு எஸ்சி, இவன் தாழ்த்தப்பட்டவன் எப்படின்னா, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பள்ளர் தான் பாண்டியர் அப்படிங்கும்போது பள்ளர் தான் பாண்டியரா எப்படி அப்படிங்கிறத யோசிச்சான். அப்புறம் ஆய்வுகள் வந்து இருக்குது. ஐயா தேவனே பாவனார் 1979-80 வந்து இவர் தேவ ஆசீர்வாதம், ஐயா குருசாமி சித்தர், இவங்களோட ஆய்வு முடிவுகள், பாராளுமன்றத்துக்கு போன குருசாமி சித்தரோட ஆய்வு முடிவுகள் இதெல்லாம் போகுது. அப்ப இவன் தான் பள்ளர் தான் பாண்டியர். அப்ப பாண்டினா என்ன? வயல் வயல் சார்ந்த இடம். அப்ப என்ன செய்யுது? காளையை குறிக்குது. அப்ப பள்ளர்னா அறத்தை குறிக்குது. அப்ப அறம் சார்ந்த மக்கள் யாரு? அப்ப வேந்தன் யார் சொல்லியிருக்கா? தொல்காப்பியன். பாண்டியர் யாருன்னு சொன்னது தொல்காப்பியனுக்கு முன்னாடி அகத்தியன் சொல்லிட்டு போயிட்டானுங்க. வேந்தன் மேய தீமுனன் உலகம்னு. என்னமோ கருப்பன் வேற கந்தன் வேறயா, இது முருகன் வேற கந்தன் வேறயா, எல்லாம் ஒண்ணுதானே.
இல்லை இல்லை ஒன்று
வேந்தன் வேற பாண்டியன் வேறையாங்க. நெல்முடி வந்து விளைந்தால்தான் மன்னனுடைய தலையில வந்து அந்த வேய்தல் அப்படிங்கிற அந்த அந்த நெல்முடியை வந்து தலையில் வேய்தல், அதுதான் வேந்தனாக சொல்லப்படுகிறது.
இல்லை.
புரிஞ்சுட்டீங்களா?
இப்போ சமகால அரசியல் நம்ம என்ன சொல்றதுன்னா, வரலாறு பக்கம் இருக்கட்டும், சமகால அரசியலில் இவ்வளவு தொன்மை வாய்ந்த ஒரு சமூகம், இவ்வளவு வந்து பழமையான சித்தாந்தங்கள் வாய்ந்த சமூகம் எதுக்கு அரசியலாக்கப்படவில்லை? உங்களையும் எவ்வளவோ தலைவர்கள் வந்திருக்காங்க, காலப்போக்கில் எவ்வளவோ தலைவர் வந்திருக்காங்க, பிற காலப்போக்கில் பதர்களாக வந்து காணாமல் போயிட்டாங்க. இவங்களால எதுக்கு ஒரு அரசியல் கட்டமைப்பை, ஒரு ஆளுமையை எதுக்கு உருவாக்க முடியல? தமிழக அரசியலில் தனக்கான ஒரு இடத்த எதுக்கு பெற முடியலங்கிறது தான் இவன் பேச்சு.